மூக்குச் சவத்தவளே, முன்குசுபம் வச்சவளே, தேயிலைய கிள்ளிப்புட்டா திரும்பவும் துளிர்விடுமே, ஆவி கிள்ளி போனவளே, அடுத்து எப்போ உயிர் வருமோ? கதை சொல்ல போறேன் விடு கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன் விடு கதை சொல்ல போறேன். என் விடுகதைக்கு விடைய சொன்னா சொல்லுங்க மாப்பிள்ள சொல்லுங்க, உங்க விடுகதைய சொல்லுங்க. சொல்லுங்க மாப்பிள்ள சொல்லுங்க, உங்க விடுகதைய சொல்லுங்க. முத்து முத்தா விடைய சொன்னா ரொக்க அள்ளி கொடுங்க, இல்ல தப்பு தப்பா பதில சொன்னா சம்பளத்தில் பிடிங்க. கேட்க ஒரு காதில்ல, பார்க்க ஒரு கண்ணில்ல, பேச ஒரு வாயில்ல, எனக்கு என்ன தேடி வந்தா நீதி உண்டு உனக்கு. நான் யாரு, நான் யாரு? தராசு ஆ தராசு ஹா சபாஷ். கதை சொல்ல போறோம் விடு கதை சொல்ல போறோம், கதை சொல்ல போறோம் விடு கதை சொல்ல போறோம். என் விடுகதைக்கு விடைய சொன்னா சொத்தெழுதி தாரோம். சொல்லுங்க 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 உங்க விடுகதைய சொல்லுங்க. சொல்லுங்க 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 உங்க விடுகதைய சொல்லுங்க. பருப்பு குழம்பு மணப்பதே, நெய் ஊத்திருப்பாங்க. படை வீரன் சாவதே, ஊசி போன பருப்பு குழம்பு தின்னுருப்பானோ? எங்க திரும்ப சொல்லுங்க. பருப்பு குழம்பு மணப்பதே, படை வீரன் சாவதே, பெருங்காயத்தால் பெருங்காயத்தால். கதை சொல்ல போறேன் விடு கதை சொல்ல போறேன். நியூமா என் விடுகதைக்கு விடைய சொன்னா சொத்தெழுதி தாரேன். சொல்லுங்க பாட்டி சொல்லுங்க உங்க விடுகதைய சொல்லுங்க. சொல்லுங்க பாட்டி சொல்லுங்க உங்க விடுகதைய சொல்லுங்க. எருக்கை இலை பழுப்பதேன், கிழிஞ்சது போ. எரும கண்ணு அழுவதேன். எருக்கை இலை எடுத்து எரும கண்ணுக்கு போட்டா தின்னுட்டு போகுது. மேல மேல சொல்லு. எருக்கை இலை பழுப்பதேன், எரும கண்ணு அழுவதேன், பால் வத்தி போனால், பால் வத்தி போனால். மாப்பிள்ள ஆயுசு பூரா முழிச்சிட்டு நிக்கிற மாதிரி ஒன்னு எடுத்து விடுங்க பார்க்கலாம். உனக்குள் இருக்கு எனக்குள் இருக்கு உயிரும் இல்ல, உம் கையில் சிக்காது கண்ணில் தெரியாது காற்றும் இல்ல. ஓஹோ, உணர்ச்சி இருந்தாலும் உருவம் இருக்காது கடவுளும் இல்ல. ஓஹோ, இது இல்லாத தேசம் எதுவும் கிடையாது வானமும் இல்ல. அது என்ன, அது என்ன? அதாயா காதல்.